எந்த மொழியும் அதன் முந்தைய நிலையில் தேக்கமடைந்து விடக்கூடாது. அடைந்து விட்டால் மாற்றம் இல்லை, முன்னேற்றம் இல்லை என்று பொருள். இந்த Chennai Saint George Fort, College of Saint George ஃபோர்ட்னு கல்லூரியில் இந்த வரி வசூலிப்போருக்கு வட்டார மொழிகள் தெரிந்திருக்க வேண்டும். சென்னை மாகாணத்து வட்டார மொழிகளை கற்பிப்பதற்காக உருவான ஒரு கல்லூரி. ஞாயிறு என்ற சொல் பயன்படுத்தப்பட்டது. ஞாயிறு என்றால் சூரியனை குறிக்கும். சூரியன் என்பது தமிழ் அல்ல, ஞாயிறு என்பது தமிழ். மலையாள தமிழை மலையாண்மை தமிழ் என்று சொல்லுவார்கள். கர்நாடகம் என்பதை க கரி நாடு என்று சொல்லுவார்கள், யானைகளின் நாடு என்று சொல்லுவார்கள். இன்று தமிழ் தேசியம் பேசுகின்ற பொழுது அது மதவாதமாக மாறிவிடுகிறது. ஆரிய பண்பாடு, சிந்தனை போக்கு இவற்றுக்கு முரண்பட்டது திராவிடம். அகழ்வாய்வுகள் இங்கே நடத்தப்பட்டன. கீழடி, அழகன்குளம் போன்ற இடங்கள் நடத்தப்பட்ட அகழ்வாய்வுகள், கொந்தகை, பல இடங்கள் அகழ்வாய்வு நடத்தப்பட்டன. கீழடி ஆய்வில் நமக்கு கிடைத்த ஒரு தகவல் என்னவென்றால், அங்கே உள்ள பானை ஓடுகளில் எழுத்துருக்கள் காணப்பட்டன. அந்த எழுத்துருக்கள் சிந்து சமவெளியில் காணப்பட்ட எழுத்துருக்களோடு ஒப்பிடக்கூடியவை. சில பெயர்களை குறிப்பிடுகின்றன. இங்கே நமது அடிப்படை செய்தி, எழுத்து என்பது இந்த கீழடி நாகரிகத்தின் காலமாக கூறப்படுகின்ற கிமு அறுநூறு எழுநூறு ஆண்டுகளிலேயே இங்கே இருக்கிறது. தமிழுக்கு எழுத்து சமஸ்கிருதத்துக்கு எழுத்து கிடைக்குவதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே வந்துவிட்டது. ஆகவே தொன்மை என்று கூற வேண்டும் என்றால் சமஸ்கிருதத்தை விட தொன்மையானது தமிழ் என்பதற்கு தொல்லியல் சான்றுகளும் உண்டு, இலக்கிய சான்றுகளும் உண்டு. அது மட்டுமல்ல, சமஸ்கிருதத்தின் ஆதி இலக்கியம் என்று கூறப்படுகின்ற வேத இலக்கியங்கள் எழுதப்பட்ட இலக்கியங்கள் அல்ல. அவர்கள் அதை ஸ்ருதி என்று சொல்லுவார்கள். காதால் கேட்கப்பட்டு நினைவில் தலைமுறை தலைமுறையாக கொண்டு செல்லப்படுபவை என்ற பொருளில் தரப்படுபவை. இது பின்னர் அவர்கள் தொகுத்த, இனியும் சொல்லப்போனால் ஃபோல்க் சாங்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த நாட்டார் கதை பாடல்களின் தொகுப்பு. அதை பண்பாட்டின் உச்சகட்டமாக சொல்ல முடியாது. ஆகவே தமிழின் தொன்மை என்பது மறுக்க முடியாது. உலகில் தமிழுக்கு இணையான தொன்மை சீனத்திற்கு உண்டு. ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், எந்த மொழியும் அதன் முந்தைய நிலையில் தேக்கமடைந்து விடக்கூடாது. அடைந்து விட்டால் மாற்றம் இல்லை, முன்னேற்றம் இல்லை என்று பொருள். ஒரு உயிர் துடிப்புள்ள சமூகம் அதனால் கையாளப்படுகின்ற மொழி என்பது சமூகத்தைப் போலவே மாற்றங்களுக்கும் உள்ளாகி கொண்டே இருக்க வேண்டும். அனுபவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க, தொடர்புகள் அதிகமாக அதிகமாக மொழிகளின் விரிவாக்கமும் நடைபெறுகிறது. அடிப்படை தன்மைகளும் மாறிவிடலாம்.
மாறிவிடும்.
ஆக நாம் கூறுகின்ற தொன்மை தமிழின் வடிவம் இன்று காணுகின்ற வடிவமாக இருக்க முடியாது. ஆக தமிழின் தொன்மை உண்டு, சீனத்திற்கும் தொன்மை உண்டு. இதே தொன்மையை உடைய மொழிகள் இந்தியாவிற்கு வெளியில் பார்ப்பது என்பது அரிதாக இருக்கிறது.
ம். சரிங்க ஐயா. இப்ப நீங்க சொன்ன மாதிரி நடுவுல சொன்னீங்க, tamil அப்படின்னு சொன்னா அது மொழியை மட்டும் குறிப்பிடப்படுது அப்படின்ட்டு. இன்னைக்கு மொழி பத்தி பேசும்பொழுது tamil மொழிய திராவிட மொழி அப்படின்னு சொல்லி தான் குறிப்பிடுறோம். அதற்கா அதை நாங்க இதுக்கப்புறம் வந்து திராவிட மொழின்னு சொல்லாம tamil அப்படின்னு மொழிக்கு மட்டும் அப்படி பேசலாமா? அது பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க?
இதுல இதான் சொன்னேன், இந்த பெருமித உணர்வு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல இருக்கிறது.
ம்.
ஆரிய மொழி குடும்பம் அப்படின்னு சொன்னா அது யாரும் மறுக்கிறது கிடையாது.
இல்ல, ஆமா ஆமா, இருக்கிறதே கிடையாது.
சமஸ்கிருத மொழி குடும்பம் சொன்னா மறுப்பு வரும்.
ம்.
உண்மைக்கு புறம் புறம்பானது, பகுத்தறிவிற்கு ஒவ்வாதது.
ம். ம்.
அதனால அதை பார்க்கணும்.
ம்.
ஆரியம்ங்கிறது நம்ம எப்படி ஒரு பண்பாட்டோடவும் இனத்தோடவும் சேர்த்து பார்க்கிறோமோ அது தொடர்ந்துன்னு அர்த்தம் கிடையாது. எந்த இனமும் எந்த மொழியும் கலப்பின்றி தொடர முடியாது,
உறுதியா.
மாற்றம் இருந்தே தீரும்.
ம்.
ஆனா இப்ப இவங்க சொல்றது ஆதியிலும் tamil, பாதியிலும் tamil, என்றும் tamil, எதிலும் tamil, அனைத்தும் தமிழே என்பது சமஸ்கிருதவாதிகள் சொல்லுவதை போல பெருமிதத்தின் அடிப்படையிலானது.
ம்.
எந்த ஒரு இனத்திற்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகள் உண்டு. ஆரியம் என்றால் இன்னைக்கு பார்க்க போனால் ஏறக்குறைய நாற்பது நாற்பத்தி ஆறு மொழிகளுக்கு மேல் ஆரியத்திற்கு உண்டு. ஸ்லாவ் மொழி உட்பட, ஸ்பானிய மொழி உட்பட, கிரேக்க மொழி உட்பட பல மொழிகள் உண்டு.
இது எல்லாமே ஆரிய மொழிங்களா?
ஆரிய மொழிகள்.
ஓ.
ஆங்கிலம் ஆரிய மொழி, லத்தீன் ஆரிய மொழி, கிரேக்கம் ஆரிய மொழி, ஜெர்மனி ஆரிய மொழி, ரஷ்ய மொழி ஆரிய மொழி.
ஓ. ஓ.
ஆரிய மொழிகள் அதிகம். மங்கோலிய குடும்ப இனத்தை சார்ந்த மொழிகள், மங்கோலிய மொழி மட்டுமல்ல, கொரிய மொழி, சீன மொழி, ஜப்பானிய மொழி, அது ஏறக்குறைய இருபதுக்கும் மேற்பட்ட மங்கோலிய மொழிகள் உண்டு. ஆகவே இனத்திலிருந்து தோன்றுகின்ற மொழிகள் எண்ணிக்கையும் பெருகும்.
ம்.
இதில் மூத்த மொழி என்பதை முடிவெடுத்து விடலாம். முதல் மொழி தாய்மொழி என்று கூறுவது என்பது சற்றே மிகையாக மாறிவிடும். ஏனென்றால் தாய்மொழி என்று நாம் நினைப்பது இந்த நாகரிகம் நிலை பெறுவதற்கு முன்னாலே இருந்த மொழி.
ம்.
அந்த மொழி மிக சுருக்கமான, மிக குறுகிய அளவிலான பயன்பாட்டிற்கு பயன்படுத்தப்பட்டது. நாம் சொல்லுகின்ற மொழி என்பது இலக்கண அமைதியோடு கூடிய மொழி என்பது நாகரிகம் நிலை பெற்ற பிறகு உருவாவது.
ஆதி மொழிக்கு எழுத்தே இல்லாமல் இருக்கலாம். பெரும்பாலும் துவக்கத்தில் எந்த மொழிக்கும் எழுத்து இல்லை. ஆனால் மொழியின் முழுத்தன்மை என்பது எடுத்து வருகின்ற பொழுதுதான் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இன்று துளு மொழிக்கு இப்பொழுதுதான் அந்த எழுத்து உருவம் கொடுக்கப்படுகின்றது.
கொடுக்கப்படுது.
இந்தியாவிலும் பல மொழிகளுக்கு எழுத்துருவம் இன்று வரை இல்லை. அது நாம் அதை பற்றி சொல்ல, Tamizh என்று சொல்லுகின்ற பொழுது Tamizh என்பது நமக்கு தெரிந்து ஏறக்குறைய மூவாயிரம் ஆண்டுகளாக இருக்கின்ற மொழி. அதை யாரும் மறுப்பது இல்லை. ஆனால் இங்கே ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் எல்லிஸ், சென்னை ஆட்சியராக இருந்த எல்லிஸ், இப்போ வந்து Chennai Saint George Fort, college of Saint George ஃபோர்ட்னு கல்லூரியில் அவர் வந்து மொழி பயிற்றுவிக்கும் ஒரு நோக்கத்திற்காக இந்த வரி வசூலிப்போருக்கு வட்டார மொழிகள் தெரிந்திருக்க வேண்டும். சென்னை மாகாணத்து வட்டார மொழிகளை கற்பிப்பதற்காக உருவான ஒரு கல்லூரி. சென்னை மாகாணத்தில் பயன்படுத்தப்பட்ட மொழிகளாக Tamizh, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு போன்றவை இருந்தன. ஆகவே இந்த மொழிகளை பற்றி ஒப்பீடு செய்வதற்கான வாய்ப்பு அந்த கல்லூரிக்கு கிடைத்தது. அந்த எல்லிஸ் வரும் வரை ஆங்கிலேயர்களால் ஏற்கப்பட்ட முடிவு என்பது இந்திய மொழிகள் அனைத்திற்கும் தாய் சமஸ்கிருதம் என்பது, ஆரிய மொழி குடும்பம் சமஸ்கிருத மொழி குடும்பம் என்பது. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறுல இந்த சென்னை கல்லூரியில நடந்த ஒப்பீட்டாய்வுல எல்லிஸ் அவர்கள் கண்டது இந்த மொழிகளுக்கும் ரெண்டு விதமா பார்க்கிறார். சமஸ்கிருத குடும்பம் ஆரிய மொழி குடும்பத்திற்கும் இதற்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை பார்க்கின்றார். இலக்கண அமைதியை, வாக்கிய அமைப்புகள்ல இந்த வேறுபாடுகளை பார்க்கின்றார். நமக்கு எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருள்லாம் குறிப்பிட்ட அளவில் இருந்தால்தான் Tamizh. அதே இலக்கண அமைதியை தெலுங்கிலையும் மலையாளத்திலையும் கன்னடத்திலையும் பார்க்கிறாங்க. வேர் சொற்கள், அடிப்படை சொற்களை பார்த்தா அவையெல்லாம் ஆரியமல்லாத சொற்கள். ஞாயிறு என்ற சொல் பயன்படுத்தப்பட்டது. ஞாயிறு என்றால் சூரியனை குறிக்கும். சூரியன் என்பது Tamizh அல்ல, ஞாயிறு என்பது Tamizh. மலையாளத்தில் படிஞாயிறு என்று மேற்கு திசையை குறிப்பிடுவார்கள். படிஞார், படி ஞாயிறு, ஞாயிறு படியும் பகுதி, எழு ஞாயிறு கிழக்கு. இந்த சொற்கள் இன்று தமிழகத்தில் இல்லை. இன்று தமிழில் வழக்கில் இல்லாத சொற்கள், ஆரியம் அல்லாத சொற்கள் பல மலையாளத்தில் பயன்படுத்தப்படுகின்றன, தெலுங்கில் பயன்படுத்தப்படுகின்றன, கன்னடத்தில் பயன்படுத்தப்படுகின்றன. அதன் பொருள் என்னவென்றால், ஒரு மூல மொழியிலிருந்து இவர்கள் இதனை பெற்று உருமாற்றம் செய்து தக்க வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பது. அந்த மூல மொழி என்று நாம் சொல்லுவது நாகரிகங்கள் பண்படாத காலத்திலேயே இருந்த மொழி வழக்காக இருந்திருக்க வேண்டும். அந்த ஆதி மொழி வழக்கைத்தான் திராவிடம் என்று குறிப்பிடுகின்றோம்.
இன்று வட்டாரத்தின் மூலமாக மலையாள தமிழை மலையாண்மை தமிழ் என்று சொல்லுவார்கள். கர்நாடகம் என்பதை க கரி நாடு என்று சொல்லுவார்கள், யானைகளின் நாடு என்று சொல்லுவார்கள். இவையெல்லாம் தமிழ் சொற்கள். இப்படியே பல சொற்கள் அந்த ஒரிசா பகுதியில் போனால் கூட இதை நம்ம பார்க்கிறோம். இந்தியாவெங்கும் இந்த மாதிரி திராவிட சொற்கள், பாலகிருஷ்ணனுடைய அந்த நூலில் இதை பற்றி அவர் விரிவாக சொல்லியிருக்கார். இந்தியாவெங்கும் இந்தியாவிற்கு வெளியிலும் இதை போன்ற சொற்கள் இருக்கின்றன. ஆனால் இன்றைய தமிழுக்கும் அந்த சொற்களுக்கும் அவ்வளவு உறவு இருக்க முடியாது. ஆனால் அவை ஆரியம் அல்லாத சொற்கள். அவை அந்தந்த பகுதியில் இன்று புழக்கத்தில் உள்ள மொழிகளுக்கு தொடர்பில்லாத சொற்கள். திராவிட சொற்கள் என்றே மொழி அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
ம்.
அப்பொழுது திராவிடம் என்றால் இதை குறிப்பிடுகிறது.
ம்.
திராவிட ஆரியம் என்றால் இனமா, மொழியா, பண்பாடா, மதமா, நாடா, தேசமா, தேசியமா என்பதை கேள்விக்கு உள்ளாக்காதவர்கள் திராவிடம் என்றால் இத்தனை கேள்விகளுக்கு மேலாகவும் கேள்விகளை எழுப்புகின்றார்கள்.
இழுக்கிறேன். ம்.
தமிழுக்கும் திராவிடத்திற்கும் முரண் இருப்பதாக கூறுகின்றார்கள்.
ம்.
நாம அங்க மறுக்கிறோம்.
ம்.
தமிழுக்கு திராவிடம் முரண் அல்ல, அதை தான் நம்ம சொல்ல விரும்புகிறோம். திராவிடம் என்பதன் பயன்பாடு எந்த நோக்கத்தில் நாம் திராவிடத்தை பயன்படுத்துகின்றோமோ அதை பொறுத்தது. ஆதியில் திராவிடம் இல்லையா? உண்டு என்பது நமது வாதம்.
ம்.
ஆனால் நாம் திராவிட தேசியம் பேசுவது கிடையாது. தமிழை இன்று திராவிடத்துக்கு முரணாக வைப்பவர்கள் தமிழ் தேசியம் பேசுகின்றார்கள். தேசியம் என்பதுவே நவீன காலத்துக்கு கையாளப்படுகின்ற கருத்தியல். ஆதியில் தேசியம் இல்லை. Tamil கூறும் நல்லுலகம் உண்டு நமக்கு. ஆனால் தமிழ் தேசம் கிடையாது, தமிழ் தேசியம் கிடையாது. தேசியம் என்பது மொழியின் அடிப்படையில் வருகின்ற தேசியம் என்பது ஐரோப்பாவில் முதலில் தோன்றியது. எப்பொழுது தோன்றியது என்றால், கிரே இந்த ரோமானிய பேரரசு, ஹோலி ரோம், புனித ரோமானிய பேரரசு, போப்பின் ஆட்சி, கிறிஸ்தவத்தின் ஆட்சி ஐரோப்பாவெங்கும் தடைத்திருந்த பொழுது அந்த மத கட்டுப்பாட்டிற்கு எதிராக தங்களது உரிமையை, விடுதலையை வேண்டி மத கட்டுப்பாட்டில் வருகின்ற பொழுது உங்களது ஒழுக்கங்கள், விதிகள் எல்லாமே ஒருதலை பட்சமாக முடிவு செய்யப்பட்டு விட்டிருக்கின்றன. உரிமைகள் என்ற பேச்சிற்கே இடமில்லை. அப்பொழுது இந்த அத்துமீறிய கட்டுப்பாட்டை எதிர்ப்பதற்கு, அந்த திருச்சபையின் கட்டுப்பாட்டை எதிர்க்கும் விதமாக மொழி வழி தேசியத்தை வலியுறுத்தினார்கள். அப்படிதான் வந்து ஒரு ஹோலி ரோம் என பேர் இருந்த இடத்துல பிரெஞ்சு மொழிக்கு பிரான்ஸும் இத்தாலி மொழிக்கு இத்தாலியும் எல்லாம் வந்தது.
இது மத மறுப்பே தவிர, மத ஆதிக்கத்தின் மறுப்பு, மத மறுப்பு கூட இல்ல, மத ஆதிக்கத்தின் மறுப்பே தவிர இதற்கு வேறு பொருள் இல்லை. ஆனால் இந்த மொழிவழி தேசியம் என்பது தூய்மைவாதமாக மாறுகின்ற பொழுது, எங்கள் மொழிதான் உயர்ந்தது, எங்கள் முதல் மொழிதான் முதல் மொழி, ஆதி மொழி என்று வருகின்ற பொழுது அது மொழி வழி இனத்தின் பெருமையை குறிக்கவும் பயன்பட்டது. அப்படித்தான் இத்தாலியர்கள் ரோமானிய பெருமையை பேசினார்கள். பாசிசம், பாசிஸ்ட் என்ற அந்த இரும்பு கடிகளை இணைக்கின்ற அந்த சின்னம் என்பது ரோமானிய பேரரசின் சின்னம். ரோமானியர்கள் சிறந்தவர்கள், உன்னதமானவர்கள், ரோமானிய இனம்தான் சிறந்த இனம், ரோமானியர் அல்லாதவர்கள் சந்தேகத்துக்கு உட்பட்டவர்கள் என்ற அந்த இன பெருமிதம் வேறு இனங்களின் மீது வெறுப்பை உருவ தீவிர அந்த வெறுப்பு பண்பாட்டை உருவாக்கியது. ஆரிய பெருமிதம் நாசிகளை உருவாக்கியது. பெருமிதம் என்றால் தங்களுக்கு இணையாக வேறு யாரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று பொருள். இணையாக யாரும் இருந்துவிடக்கூடாது என்று பொருள். மற்றவர்கள் எல்லாம் எதிரிகளாக பார்ப்பவர்கள் என்று பொருள். அது மட்டுமல்ல, அவர்களது பொற்காலம் தொன்மை காலத்தில் இருக்கிறது. நோக்கம் என்பது பழமையை பாராட்டுவது, பழமைக்கு திரும்புவது என்பதாக மாறிவிடும். இன்று தமிழ் தேசியம் பேசுகின்ற பொழுது அது மதவாதமாக மாறிவிடுகிறது. சோவியத் யூனியன் உருவாகிற சமயத்துல அவனுடைய அரசியலமைப்புல கூட தேசிய இனங்களுக்கு சுதந்திரத்தை பத்தி பேசினாங்க, சுயாட்சியை பத்தி பேசினாங்க, நேஷனாலிட்டிஸ் அதை பத்தி பேசினாங்க. ஆனால் சோவியத் யூனியன் சிதறுகின்ற பொழுது அந்த தேசிய இனங்கள் எல்லாம் மதவாத இனங்களாக, மொழிவாத இனங்களாக மாறிடுச்சு. பல இடங்கள்ல இஸ்லாமிக் ஃபண்டமெண்டலிசம் வந்துருச்சு. அது ஒரு தீவிரவாதத்திற்கு இட்டு செல்லுகின்ற பழமைவாதத்திற்கு. இப்ப தமிழ் தேசியம் பேசுன்றதுல நம்ம தமிழ் தமிழர் என்றால் யார் என்ற கேள்வியை எழுப்புகின்றார்கள். தமிழ்நாட்டு உள்பகைவர்களை தேடுவது என்பது பாசிசத்தின் போக்கு. நமக்குள் பகைவர்கள் நம்ப முடியாதவர்கள் இருக்கின்றார்கள். நமக்குள் நம்ப முடியாத பகைவர் யார்? ஆதியில் யார் தமிழர் இல்லையோ அவர்கள் இப்பொழுது நமது பகைவர்கள். அப்போ அது ஜாதியவாதமா மாறுது. தமிழ் ஜாதிகள் தமிழ் அல்லாத ஜாதிகள் என்பதாக மாறுது. இனியும் பார்க்க தமிழ் ஜாதிகள் என்று சொல்லப்படுகின்ற ஜாதிகள் பெரும்பாலான ஜாதிகள் இடைக்காலத்தில் இல்லை. பல ஜா ஜாதி என்பதையே நாம் தொன்மை காலத்தில் பார்க்க முடியாது. அப்ப இந்த தமிழ் ஜாதிகள் என்று வருவது எதை குறிக்கிறது? அணுகுமுறை என்பது அது பிராமணிய அணுகுமுறை. ஜாதியை பார்ப்பது வன்மத்தை தூண்டுகின்ற பழமையை தேடுகின்ற ஒன்று ஒரு புதுமை சமுதாயத்தை படைத்து விட முடியாது.
திராவிடம்ங்கிறது மொழிக்கு முரணானது அல்ல, மொழி சார்ந்ததும் அல்ல, மொழிகளை உள்ளடக்கியது. ஆரியம் அல்லாத ஒன்று திராவிடம்.
ம்.
குறிப்பாக ஆரிய பண்பாடு, சிந்தனை போக்கு இவற்றுக்கு முரண்பட்டது திராவிடம்.
ம்.
திராவிடம் புதுமையும் அல்ல.